உயர்நீதிமன்றம் கொடுத்த செருப்படி எதிரொலி. அருண் ஐபிஎஸ்ஐ காப்பாற்ற துடிக்கும் மு.க.ஸ்டாலின். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்த திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே காவல்துறையானது மு க ஸ்டாலினின் கைப்பாவையாகிவிட்டது. குறிப்பாக திமுகவினர் என்ன அராஜகம் செய்தாலும் அதற்கு எதிராக காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை. கடந்த ஆண்டில் சென்னையில் கனிமொழி கலந்து கொண்ட திமுக நிகழ்ச்சி நடந்தபோது பெண் காவலர்களை திமுகவினர் சீண்டினார்கள். ஆனால் அப்போது கூட அதற்கு எதிராக காவல்துறை பெரிதாக நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த காவல்துறையும் ஆளுங்கட்சிக்கு ஒத்து ஊதி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரத்தில் அதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராடுவதற்கு காவல்துறை தடை விதித்தது. அதே சமயம் ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் போராட்டம் நடத்திய போது காவல்துறை அதை கண்டுகொள்ளவில்லை. இதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் காவல்துறையை பொறுத்தவரை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக செயல்பட வேண்டும், ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்றெல்லாம் பாகுபாடு பார்க்கக்கூடாது என்று நீதிபதிகள் கூறிய போது காவல்துறையை சார்ந்தவர்கள் ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் போராட்டம் நடத்திய போதும் நாங்கள் சிலரை கைது செய்தோம் என்று கூறினார்கள். அதற்கு பாமக வழக்கறிஞரோ திமுகவின் முக்கிய புள்ளிகள் ஒருவர் கூட அன்றைய தினம் கைது செய்யப்படவில்லை. தமிழகம் முழுக்க பெரிய அளவில் ஆளுநருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அவரை ஆபாசமாக சித்தரித்தும் திமுகவினர் போஸ்டர் ஒட்டியிருந்தார்கள் என்று அது குறித்த ஆதாரங்களை நீதிபதியிடம் சமர்ப்பித்த நிலையில் ஜனநாயக முறைப்படி எதிர்க்கட்சிகள் போராட்டத்திற்கு ஆளுங்கட்சியால் அனுமதி மறுக்க முடியாது. அதனால் காவல்துறையானது ஜனநாயக ரீதியில் அரசியல் கட்சிகளின் உரிமைகளை பறிக்கக்கூடாது, போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் திமுக அரசு சார்பில் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருப்பது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சென்னை கமிஷனர் arun ips அண்ணா பல்கலைக்கழக மாணவி எஃப்ஐஆர் விவகாரத்தில் நடந்து கொண்ட விதத்தை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் அவர் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமாறு ஆணை போட்டிருந்தது. ஆனால் மு க ஸ்டாலின் இப்போது வரை arun ips மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. என்றாலும் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மீற முடியாது. அவர்கள் போட்ட ஆணையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் உள்ளது என்பதால் அது திமுக அரசுக்கு சிக்கல் ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் arun ips மீது இவர்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை. அதன் காரணமாகவே arun ips மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று இன்றைய தினம் திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளார்கள்.
இதன் காரணமாக திமுக அரசின் மீது சந்தேகம் என்பது இன்னும் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த எஃப்ஐஆரை இணையத்தில் கசிய விட்டதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டபோது தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்லி சமாளித்தார்கள். அதையடுத்து மாணவி எஃப்ஐஆர் கொடுத்த அடுத்த நாளே மீடியாக்களை சந்தித்தார் சென்னை கமிஷனர் arun ஐபிஎஸ். இதற்கு உயர்நீதிமன்றம் கடுமையான எதிர்ப்பு பதிவு செய்தது. குறிப்பாக ஒருவர் புகார் கொடுத்து அது குறித்து விசாரணை நடப்பதற்கு முன்பே இதன் பின்னணியில் யாருமே இல்லை, ஞானசேகரன் என்கிற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இருக்கிறார் என்று எப்படி கமிஷனர் பேட்டி கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருந்த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கின் விசாரணை முழுமையாக முடித்த பிறகுதான் அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் எத்தனை பேர் என்பதை காவல்துறை மீடியாக்களுக்கு வெளியிட முடியும். ஆனால் சென்னை கமிஷனர் arun ஐபிஎஸ் மாணவி புகார் கொடுத்த அடுத்த நாளே இதன் பின்னணியில் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இருக்கிறார், வேறு யாரும் இல்லை என்று சொல்லி இந்த விசாரணையை தட்டி கழிக்க முடியாது என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் மீது கடும் ஆட்சேபனை தெரிவித்து அவரது இந்த செயல்பாட்டுக்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவு போட்டிருந்தது. அதோடு பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி கொடுத்த புகார் விஷயத்தில் இந்த அளவுக்கா கவனக்குறைவு இருப்பது, அதிலும் அந்த மாணவியின் தந்தை பெயர், ஊரின் பெயர், மொபைல் எண்ணை யாராவது வெளியிடுவார்களா என்றும் உயர்நீதிமன்றம் அருண் ஐபிஎஸ்ஸின் செயல்பாட்டை கடுமையாக கண்டித்திருந்தது. அதனால் தான் தற்போது திமுகவுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தட்டி கழிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதோடு இந்த விவகாரத்தில் தனக்கு எதிராக உயர்நீதிமன்றம் ஆணை போட்டதால் என் மீது எந்த தவறும் இல்லை என்பது குறித்த காரணங்களை முன்வைத்து சென்னை கமிஷனர் arun ஐபிஎஸ் தான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியும். ஆனால் இப்போது பார்த்தால் அவரை காப்பாற்ற தமிழக அரசே உச்சநீதிமன்றத்திற்கு போய் உள்ளது. இதுதான் இதன் பின்னணியில் தமிழக அரசுக்கு arun ஐபிஎஸ் மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறார். அதனால் தான் அவர் மீது தாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு திமுக உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று பலரும் இதை விமர்சனம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். முக்கியமாக மாணவி பலாத்கார விவகாரத்தில் யாரோ முக்கிய புள்ளி இருக்கிறார்கள். அதை விசாரணையில் சென்னை போலீசார் தெரிந்து கொண்ட போது அது குறித்த தகவலை உடனடியாக தமிழக அரசுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் சொன்ன நபர் திமுகவை சார்ந்த புள்ளிகளாக இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் அதை எப்படியாவது மறைத்து விடுங்கள், இல்லை என்றால் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் சிக்கலாகிவிடும் என்று மு.க.ஸ்டாலின் arun ஐபிஎஸ் இடத்தில் கோரிக்கை வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் வழக்கின் விசாரணை முடிவதற்கு முன்பே அவர் மீடியாக்களை சந்தித்து இதன் பின்னணியில் ஒரே ஒரு நபர் மட்டுமே இருக்கிறார், அவரையும் கைது செய்துவிட்டோம், அதையடுத்து யாரும் இல்லை என்று மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதனால் இது அத்தனையும் திமுக அரசு சொல்லிக் கொடுத்துதான் அதை அப்படியே arun ஐபிஎஸ் அறிக்கையாக வெளியிட்டதனால் தான் அவர் மீது மு.க.ஸ்டாலின் இந்த அளவுக்கு அக்கறை காட்டுகிறார். நமக்காக மாணவி விவகாரத்தில் முக்கிய குற்றவாளிகளை மூடி மறைத்து இப்படி உயர்நீதிமன்றத்தின் எதிர்ப்புக்கு ஆளாகிவிட்டார் என்றுதான் மு.க.ஸ்டாலின் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவரை எப்படியாவது இந்த சிக்கலிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இப்போது உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த அளவுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சீக்ரெட்டை மூடி மறைத்து திமுகவை காப்பாற்றியதால் அருண் ஐபிஎஸ்ஐ பதிலுக்கு தானும் காப்பாற்ற மு.க.ஸ்டாலின் உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார் என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் இதன் பின்னணி ரகசியத்தை உடைத்து வருகிறார்கள். அதே சமயம் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ஒரு மாணவி பாலியல் பலாத்கார சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் உயர்நீதிமன்றம் போட்ட இந்த உத்தரவுக்கு கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் தடை போட மாட்டார்கள். ஒரு கமிஷனருக்கு சமூகத்தின் மீது பொறுப்பு இருக்க வேண்டும். அரசியல் கட்சியின் கைக்கூலியாக செயல்படக்கூடாது. அதுவும் சென்னை நகரத்தின் மத்தியில் இருக்கும் ஒரு பல்கலைக்கழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு பலாத்கார சம்பவம் நடைபெற்றது மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகும். அதற்கு காவல்துறை தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். அதை கருத்தில் கொண்டுதான் சென்னை கமிஷனர் சரியாக செயல்படவில்லை என்று சொல்லி உயர்நீதிமன்றம் அவர் தனது கடமையை செய்ய தவறிவிட்டார் என்று உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டது. ஆனால் இப்போது மு க ஸ்டாலினோ அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உயர்நீதிமன்றத்தின் ஆணையிலிருந்து அவரை காப்பாற்றிவிட வேண்டும் என்று இப்படி உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்களை அனுப்பி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் இன்று தமிழக சட்டசபையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுபவருக்கு எதிராக சட்ட திருத்தம் செய்த ஒரு மசோதாவை மு க ஸ்டாலின் தாக்கல் செய்துள்ளார். அதில் பாலியல் வழக்கில் பதினான்கு ஆண்டுகளுக்கு குறையாமல் தண்டனை வழங்கப்படும் என்றும், மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டால் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை அளிக்கப்படும், பெண்களை பின்தொடர்ந்தால் ஐந்து ஆண்டு ஜாமீனில் வெளியே வர முடியாத தண்டனை, நெருங்கிய உறவினரால் பலாத்காரம் செய்யப்பட்டால் ஆயுளுக்கும் சிறை, கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபடுபவருக்கு ஆயுள் தண்டனை என்று சட்டசபையில் ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் இதன்படி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படுமா, சட்டம் தன் கடமையை செய்யுமா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை விசாரிப்பதற்கு முன்னே இதில் சம்பந்தப்பட்டது ஒரே ஒரு குற்றவாளிதான் சொல்லி விசாரணை முடித்த சென்னை கமிஷனர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு உத்தரவு போட்டது. ஆனா அவரோ நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் உயர்நீதிமன்றம் போட்ட இந்த உத்தரவை ரத்து செய்ய உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதன் பின்னணி ரகசியம் என்னவாக இருக்கும் என்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.